அருட்பெரும் ஜோதி. குலதெய்வத்தின் ஆசிகள் வர, முன்னோர்களின் ஆசிகள் வர, நம்ம குடும்பத்தில் எல்லா விதங்களையும் நல்லது நடக்கணும்னா நம்ம அமாவாசை என்று வழிபாடுகளை செய்யணும். தமிழர்களின் மிக முக்கியமான வழிபாடே அமாவாசை தான். அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்குமே ஆன்மீகத்திலையும் கிராம வழிபாட்டிலையும் இருக்கிறவங்க அமாவாசை என்று வேலைக்கு போகாம குலதெய்வ வழிபாடுகளையும் முன்னோர்கள் வழிபாடுகளையும் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம மாடர்ன் வேர்ல்டில் இருக்கோம், தொடர்ந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். அதனால நம்ம முன்னோர்களை கவனிக்கிறது இல்லை. முன்னோர்களை கவனிக்காம நீங்க எதை செய்தாலும் பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்காது. முன்னோர்களின் ஆசிகள் இருந்தால்தான் நாம் செய்யும் எந்த தான தர்மங்களும் எந்த வழிபாடுகளும் நமக்கு கைமேல் பலன்களை ஏற்படுத்தும். மார்கழி அமாவாசை சரியாக ஜனவரி பதினொன்றாம் தேதி குருநாளுடன் ஆஞ்சநேயர் ஜெயந்தியுடன் இணைந்து வருகிறது. அன்றைய நாளில் மதியம் சைவ உணவை உங்கள் வீட்டில் தயார் பண்ணி ஒரு வாழை இலையில சைவ உணவை பரப்பி வச்சுட்டு அதற்கு முன்னாடி ஒரு கண்ணாடியை வச்சு கண்ணாடியில் சுபம் அப்படின்னு ஸ்ரீ போட்டு சுபம்னு எழுதி அதற்கு பக்கத்தில் உங்கள் முன்னோர்களோட ஃபோட்டோ இருந்தால், அதாவது இறந்தவர்களோட ஃபோட்டோவோ இருந்தால் அதையும் வச்சுட்டு அவர்களுக்கு பக்கத்தில் இந்த பிரசாதத்தை வச்சு மனமாற வாய் திறந்து உங்கள் முன்னோர்களோட பேரு சொல்லி வேண்டுங்க. என்னென்னு வேண்டணும்? என்னோட தாத்தாவே, எனது பாட்டனே, என் முப்பாட்டனே, எனது முன்னோர்களே, வாழையடி வாழையாய் வரக்கூடிய நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும். நம்ம குடும்பம் இன்னமும் வாழையடி வாழையாய் ஐஸ்வர்யத்தோட ஆனந்தத்தோட இருக்கணும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டமும் நஷ்டமும் கடன் பிரச்சனையும் பண பிரச்சனையும் சரியாகணும். நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே பணம், பேரு, புகழ், ஐஸ்வர்யம், ஆயுள், ஆனந்தம் அத்தனையும் கிடைக்கணும். அப்படிங்கிறதுக்காக இந்த அமாவாசை படையலை உங்களுக்கு போடுறேன். இந்த படையலை மனமாற நீங்கள் எடுத்துக்கொண்டு உங்களோட நேர்மறை ஆசிகளை எங்களுக்கு வணங்குங்க வழங்குங்க அப்படின்னு வேண்டிட்டு அந்த சைவ உணவெல்லாம் எடுத்து பிணைஞ்சு கொஞ்சோண்டு கொண்டு போய் காகத்துக்கு வச்சுட்டு காகத்தட்டை வேண்டிட்டு வந்து காகம் சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் உணவு அருந்துங்க. இதைய செய்கிறவங்க குடும்பத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட சங்கடங்கள் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கவலைகள் இருந்தாலும் சரி, நூறு சதவீதம் சரியாகுங்க. ஸோ அப்பேற்பட்ட சக்தி மிக்க வழிபாடு தான் அமாவாசை வழிபாடு. நீங்கள் எந்த நாளில் வழிபாடுகள் செய்கிறீங்களோ இல்லையோ, அமாவாசை அன்னைக்கு வழிபாடுகள் செய்யுங்க. அமாவாசை அன்னைக்கு அசைவம் சாப்பிடாதீங்க. அமாவாசை அன்னைக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க. அதோடு சேர்ந்து மந்திர ஜபம் செய்யுங்க. இதை செஞ்சாவே நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றி கிடைக்குங்க. ஸோ இதைய மறக்காம நமது அன்பர்களும் நண்பர்களும் வரும் அமாவாசை என்று செய்து சகல செல்வங்களையும் பெருக வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். அன்றைய தினத்துல குலதெய்வத்தையும் வழிபாடுகள் செய்யுங்க. எல்லாரும் சேர்ந்து நமக்கு நல்லதை செய்வாங்க. யார் யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க, குலதெய்வம் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவங்க அன்றைய நாளில் உணவு எடுத்துக்கொள்ளாமல் ஓம் குலதெய்வமே நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை மட்டும் செய்து கொண்டிருங்கள். நீங்கள் அன்னைக்கு பார்க்கக்கூடிய ஏதோ ஒரு ஏழை எளியவர்களுக்கு ஏதோ உங்கள் கையாலான பணத்தையோ அன்னதானத்தையோ கொடுங்க. அல்லது கோயிலுக்கு போய் கோயில் இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை அன்றைய தினத்தில் கொடுப்பது நீண்டகால பிரச்சனையை உங்களுக்கு நிச்சயமாகவே தீர்க்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் தீர்ப்பதற்காகத்தான் தொடர்ந்து இது போல பரிகாரங்களை பதிவு செஞ்சுக்கிட்டு வரோம். இதை அனைத்தையும் பயன்படுத்தி நீங்கள் வளம் பெற வேண்டுமென ஸ்ரீ குபேர வீடத்து குபேரரை மனதார வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. வரும் தை பௌர்ணமி முன்னிட்டு, தைப்பூசத்தை முன்னிட்டு சென்னையில் சத்யநாராயண பூஜையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்கள் பேரையும் சத்யநாராயண பூஜையில் பதிவு செய்யுங்க. சத்யநாராயண பூஜையில் பதிவு பதிவு செய்கிறவங்களுக்கு சிறப்பு சத்யநாராயண படத்தை வீட்டுக்கே அனுப்பி வைக்க இருக்கின்றோம். அந்த படம் உங்கள் பூஜை ரூமில் இருப்பது உங்கள் வீட்டுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும், நல்லதை தரும். செல்வத்தை அள்ளித்தரும் சத்யநாராயணன் ஆசைகள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன்.